இதை தவறாக பேசியிருந்தால் மன்னிக்கவும். ஆனால் என் உயிர் போனாலும் இந்த வாதத்தில் இருந்து இந்த எம்டி நேயர்கள் ஒரு காலமும் பின்வாங்க மாட்டேன். இது ஏழுமலையான் மேலே ஆணை என்று சொல்லி மீண்டும் வலியுறுத்தி, படைத்தவனையே பார்க்காதன்னு சொல்லக்கூடிய துர்பாக்கியமான ஒரு நிலைக்கு மனிதனாகப்பட்டக்கூடிய நாம் இருக்கிறோங்கிறது வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன். அவருக்காக ஏழுமலையான்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சாமி, எனக்கு ஜாதகத்தில் கண்டோம், டாக்டர் என்னை வீட்டுக்கு தூக்கிட்டு போக சொல்லிட்டாருன்னு பொழைச்சவன் ஜாதகத்தை பார்க்க போய் உன் ஜாதகத்தை பார்க்க மாட்டேன்னு ஜாதகர் தூக்கி எறிஞ்சால் ஆயுள் பலம் முடிய போகுது அப்போ அப்படின்னு சொல்லி பயந்தவங்க ஜாதகத்தில் கண்டோன்னு சொல்கிறவங்களாம் மீறி ஏழுமலையான மனதால் பிரார்த்தனை பண்ணிட்டு, எனக்கு நீ உசுரை கொடுத்துருக்குற, என் உசுரை கொடுக்க முடியாது, என் உசுரோடு இருக்கக்கூடிய மயிராக இருக்கக்கூடிய மயிர் கற்றையை உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அதை அவனே தானமாக பெற்றக்கூடிய அற்புதமான நிகழ்வு நடத்தக்கூடிய ஊர் ஏழுமலை. சமீபத்தில் யூடியூப்பில் திருப்பதிக்கு சென்றால் பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் அல்லது நட்சத்திரங்கள் ஒரு நிகழ்வு வந்தது. அது எம்டிவி நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் பணிவான வணக்கம். இந்த சிறப்பு நிகழ்வு யாரையும் தாக்குவதற்கோ புண்படுத்துவதற்காகவோ அல்ல. யதார்த்தத்தையும் இறைவனுடைய அருளையும் என்னுடைய சொந்த கருத்தையும் உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். இதில் குற்றம் குறை தவறுகள் இருந்தால் மன்னிக்கவும். இது எதற்காக கடைசியில் சொல்லாமல் முன்ன சொல்கிறேன் அப்படின்னா, சமீபத்தில் யூடியூப்பில் திருப்பதிக்கு சென்றால் பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் அல்லது நட்சத்திரங்கள் ஒரு நிகழ்வு வந்தது. அது இந்த நிகழ்வை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி வாஸ்து படம் சொல்லக்கூடிய 7 குதிரைகளை பூட்டிய படத்தை வீட்டில் வைத்தால் அந்த 7 குதிரையினுடைய அம்சமாக வீட்டில் செல்வ நிலை சிறப்பு பெறும். அதுவும் 7 வெள்ளை குதிரையாக இருந்தால் இன்னும் சிறப்பு அப்படின்னு. இவர் என்ன ஒன்றோட ஒன்று சம்பந்தம் இல்லாமல் பேசுகிறேன்னு நினைக்கிறார். நேயர்கள் அனைவரும் மிகவும் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் இது. திருப்பதியில் இருக்கக்கூடிய மலைக்கு பேர் ஏழு மலை அப்படின்னு பேர். 7 மலைகளை கூட்டியதுன்னு அர்த்தம். அது தன்னுடைய ருணரோணஸ்தானம் சொல்லக்கூடிய ரோதனையை நீக்குவதனால் ரேணு உண்டலவாலா என்ற திருநாமம் அவனுக்கு உண்டு. அவனுக்கு ஏகப்பட்ட திருநாமம் இருக்குது திருப்பதியில். அது இந்த ஏழுமலையான தன்னுடைய பாவத்தெல்லாம் நீக்குவதற்காக ஏழுமலையானுக்கு மேலே பொத பொதன்னு கொட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய தீர்த்தத்துக்கு பேர் பாப விமோசனம்னு பேர் கிடந்தது. சாமி, எனக்கு ஜாதகத்தில் கண்டோம், டாக்டர் என்னை வீட்டுக்கு தூக்கிட்டு போக சொல்லிட்டாருன்னு பொழைச்சவன் ஜாதகத்தை பார்க்க போய் உன் ஜாதகத்தை பார்க்க மாட்டேன்னு ஜாதகர் தூக்கி எறிஞ்சால் ஆயுள் பலம் முடிய போகுது அப்போ அப்படின்னு சொல்லி பயந்தவங்க ஜாதகத்தில் கண்டம்னு சொல்கிறவங்களாம் மீறி ஏழுமலையான மனதால் பிரார்த்தனை பண்ணிட்டு, எனக்கு நீ உசுரை கொடுத்துருக்குற, என் உசுரை கொடுக்க முடியாது, என் உசுரோடு இருக்கக்கூடிய மயிராக இருக்கக்கூடிய மயிர் கற்றையை உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அதை அவனே தானமாக பெற்றக்கூடிய அற்புதமான நிகழ்வு நடத்தக்கூடிய ஊர் ஏழுமலை. தன்னுடைய பக்தர்களுக்கு குடம் போல பிரச்சனை இருக்கும், அந்த குடத்தை தன் தலையிலேயே கிரீடமாக தரித்து கொண்டு, தரித்து கொண்டுனா உடுத்தி கொண்டு, அந்த கிரீடமும் ஒளி பெருந்திய வாழ்க்கையை உனக்கு கொடுப்பேன்னு சொல்கிறதுனால தான் திருப்பதிக்கு போனீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் தலையில் குடம் போல் ஒரு அமைப்பு, குடத்தை தலையில் கவுத்தி வைத்த போல அமைப்பு, அதை சுற்றி கற்களாக இருக்கும், அது வைர கற்கள், அது வைரமுடி சேவைன்னு வேறு அதுக்கு கிடந்து. இந்த படம் அரிதாக தான் கிடைக்கும். இந்த நிகழ்வாலேயே அதை வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. ஏ மானிடா, ஏ மனிதா, நீ எந்த ராசி நட்சத்திரம் எந்த ஊர் தெரியல, நீ நிறையா பாவம் செய்தவனாக இருந்தாலும் உன் குடம் போல் தலை போல் கஷ்டத்தை இருக்கக்கூடிய குடத்தை தலையில் கவுத்துறா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி என் தலையில் கவுத்திட்ட, ஆனால் அதில் இருந்தக்கூடிய வைரம் ஜொலிக்குது, என்ன உன்னை ஒளி பொருந்திய வாழ்க்கை நான் கொடுக்குறேன்டான்னு சொல்லி அன்போடும் பாசத்தோடையும் நேசத்தோடையும் வாரி வழங்கக்கூடிய வைரமுடி சேவை பொருந்தியவன் திருப்பதி. அது இப்பேற்பட்ட அந்த திருப்பதி சேத்திரத்தை இந்த ராசி இந்த நட்சத்திரக்காரர்கள் போவதற்கு உகந்ததல்ல என்று சில வாதங்கள். இதற்கு ஜாதகத்தில் 12 கட்டங்கள் போட்டு அந்த ராசி நட்சத்திரத்தில் இது பண்ணி நான் ப்ரூவ் பண்ணுகிறேன் என்று சொல்லக்கூடியது. ஜாதகமே கடவுள் எழுதுனது. அது நம்மளாம் நேற்று வந்தவங்க 40 வருஷம், 50 வருஷம், 60 வருஷம், 100 வருஷம் அதுக்கு முன்னாடி முன்னோர்கள் சாணக்கியத்துவம் பெற்றவர்கள், ஜோதிட சாஸ்திர விற்பனர்கள், வேதனர்கள், வேதங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் திருப்பதியை சொல்லவே இல்லை. நம்ம நேற்று வந்து சொல்லிட்டு வியூவர்ஸ் கூடணுங்கிறதுக்காக செய்யக்கூடாது. ஒரு கால் நமக்கு அது தொழிலாக இருந்தாலும் இறைவனை பாதிக்கக்கூடாது. இறைவனை பாதித்தால் அவன் குடும்பமும் அவனும் சிறப்பாக இருக்க முடியாது. நான் சொல்லலை, சாஸ்திரங்களும் முன்னோர்களும் சொல்கிறாங்க கடந்து. இப்போ எதுக்கு இது அந்த விஷயத்தை சொன்னேன் அப்படின்னு சொன்னால், 7 மலைன்னு 7 வச்சு தெரியுமா? 1 சூரியனையும், 2 சந்திரனையும், 3 புதனையும், 4 ராகுவையும், சாரி திருப்பி சொல்கிறேன், 1 சூரியனையும், 2 சந்திரனையும், 3 குருவையும், 4 ராகுவையும், 5 புதனையும், 6 சுக்கிரனையும், 7 கேது, 7 சனியையும் குறிக்கும். அப்படிங்கிறதுனால தான் 7 அப்படின்னு பேர். அதுக்கப்புறம் 8, 9 ராகு கேதுவாக வச்சாங்க கடந்து. முன்னொரு காலத்தில் அகத்திய ஜோதிடத்தில் ராகு கேது இல்லாமையே ஜோதிடம் சொல்லப்பட்டிருக்குது.
இதை திருநெல்வேலி மலை மக்கள் இன்னும் நம்மளுடைய முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கெல்லாம் தெரியும். சாயா கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு கேது இல்லாமல் 7 கிரகங்களை வைத்தே பலன் சொல்லி இருக்குது. அது நடைமுறையில் இருந்திருக்குது. அந்த காலத்தில் மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. இந்த 7 கிரகத்தையும் தாண்டிக்கு அப்பால் பட்டவன் தான் இந்த 7 மலையான்னு அர்த்தம். இந்த 7 மலையும் இந்த திருப்பதிக்கு அடக்கம்னு சொல்லனால தான் அதெல்லாம் தாண்டி மிதித்து ஒவ்வொருத்தரும் மலையாக இருக்கிறாங்க. ஏன் ஒவ்வொரு மலையாக இருக்கிறாங்க? ஒவ்வொரு கிரகமும் ஒரு மலை போல் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது, ஒவ்வொரு கிரகமும் ஒரு மலை போல் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. கிரகம் எல்லா நேரமும் கெடுதல் பண்ணிடாது. சனி கொடுத்தால் யார் தடுப்பா? குரு பார்த்தால் கோடி புண்ணியம். செவ்வாயை மிஞ்சினவன் வாழ்க்கையில் எஞ்சியது இல்லை கிடந்து. அப்போ செய்யனாலும் கொடுக்கனாலும் கிரகங்கள், அந்த கிரகங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நிற்கிறவன் 7 மலை. இந்த 7 கிரகமும் ஒருத்தனுடைய ஜாதகத்தில் இருக்குமா இருக்காதா? இருக்கும். இருக்கிறப்ப எப்படி அது பொருந்தாமல் இருக்கும்? படைத்தவனையே பார்க்காதன்னு சொல்லக்கூடிய துர்பாக்கியமான ஒரு நிலைக்கு மனிதனாகப்பட்டக்கூடிய நாம இருக்கிறோங்கிறது வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன். அவருக்காக ஏழுமலையான்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், இதை தனிப்பட்டு யாரும் இல்லை, கடவுள் தான் நமக்கு டைம் குறிக்கணும். நாம் கடவுளுக்கு குறிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு சித்தர்கள் இருந்தாங்க, தேவர்கள் இருந்தார்கள், முனிவர்கள் இருந்தார்கள். யாரும் கடவுளுக்கு டைம் குறிக்கலை கடந்து. இப்போது இந்த 7 மலை இருக்கு இல்லையா, இந்த 7 மலையும் கிரகங்கள். இதெல்லாம் கடந்து தான் மனிதனுடைய வாழ்க்கையில் மலை போல் கஷ்டம் இருந்தாலும் மலையப்பனை பேர் மலையப்ப சுவாமின்னு வேறு. இப்பேற்பட்ட இந்த 7 மலையான் இந்த 7 கிரகங்களுக்கு அதிபதி. இன்னும் நிறைய அவனை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த 7 மலையான போய் சேவிக்கும் பொழுது இந்த ஜாதகத்தில் இந்த கட்டம் இந்த கிரகங்கள் இருந்துச்சுன்னா அது சூரியன் உதித்த நாளி, வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம், பிறந்து இப்படி ஜாதகத்தில் எத்தனையோ கணக்கு முறைகள் இருக்குது. எனக்கு தெரியாத கணக்குகளும் என்னை விட பெரியவர்கள் இருக்கிற அத்தனை பேர் பொற்பாதத்தை தொட்டு வணங்குறேன். எது இருந்தாலும் இந்த 7 கிரகங்கள் ப்ளஸ் 2 9 கிரகங்கள் இருக்கும். 9 கிரகங்கள் தான் மனிதனுடைய ஆயுள் பலத்தம், திக்பஜம், யோகம், அதிர்ஷ்டத்தை நிர்ணயிக்குது. ஆனால் எந்த கிரகமும் ஏழுமலையான போய் எந்த ராசி நட்சத்திரக்காரனும் வணங்காதேன்னு ஒரு ஜாதகத்திலையும் சொல்லப்படவில்லை. ஆக இது அத்தனையும் பொய், இது சிறப்பு பெற்றது அல்ல என்று இதை தவறாக பேசியிருந்தால் மன்னிக்கவும். ஆனால் என் உயிர் போனாலும் இந்த வாதத்தில் இருந்து இந்த எம்டி நேயர்கள் ஒரு காலமும் பின்வாங்க மாட்டேன். இது ஏழுமலையான் மேலே ஆணை என்று சொல்லி மீண்டும் வலியுறுத்தி, 7 குதிரைக்கும் ஏழுமலையானுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த 7 குதிரைகள் இருக்கு இல்லையா, இந்த 7 குதிரையும் வெள்ளை குதிரையாக இருந்துச்சுன்னா, கிரகங்கள்லாம் வெள்ளைத்தன்மையோடு இருந்துச்சுன்னா, வீட்டுக்குள்ளே இருந்து இந்த குதிரை ஓடுற மாதிரி வச்சா 7 கிரகமும் வெளியில் ஓடுற மாதிரி ஒரு ஐதீகம் அது. அதனால தான் 7 குதிரையை வாங்கி வைக்கிறது. 9 குதிரை சொல்லலை, 8 குதிரை சொல்லலை நடந்து.
அப்போ 7 வெள்ளை குதிரையை வாங்கி வச்சா கிரகங்கள்லாம் வீட்டை விட்டு ஓடிடுமா? அது அவாவாளுடைய நம்பிக்கை. பின்வரும் காலங்களில் குதிரை படம் ஏன் வைக்கிறாங்க? கண் திருஷ்டி கணபதினு ஒன்று இருக்குதா, பஞ்சமுக கணபதி இருக்குதாங்கிற சிறப்பு நிகழ்வு அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சியில் உங்ககிட்ட வழங்க இருக்கிறேன் கடந்து. அப்போ அந்த ஏழுமலையான் மலையப்ப சுவாமி, அந்த பூவராக சாமி, அங்கே இருக்கக்கூடிய வராகன அந்த லோகமே பூமியில் இருந்த பிறகு அவதாரம் எடுத்து இந்த பூமியை காப்பாற்றவனை போய் இந்த ராசிக்காரெல்லாம் போய் பார்த்தா கஷ்டம்னு சொல்லுவது நியாயமற்ற செயல் அது கிடக்கு. ஆக இந்த 7 கிரகங்களை தாண்டி இது இருக்கும் பொழுது இந்த 7 குதிரைக்கும் நவகிரகத்துக்கும் சரி, அது ஏன் வெள்ளையாக இருந்துச்சு அப்படின்னா 7 கிரகங்களும் ஏழுமலையான பார்த்தீங்கன்னா வெண்மை பொருந்தி ஆயிருச்சான். ஒரு சண்டை சச்சரவில் கூட வெள்ளை கொடி காமிச்சா சமாதானம்னாங்களாம் அது. அப்போ நவகிரகங்கள் எல்லாம் எல்லா நேரமும் கெடுபடல் பண்ணாது. இன்றைக்கும் ஒரு எந்திரத்தில் lions power, elephant power, crocodile பவர்னு போடுறதே இல்லை, ஹார்ஸ் பவர் தான் வருது. குதிரை திறன் அர்த்தம். இந்த நவகிரகங்கள்லாம் குதிரைக்கு சமம். ஏன் குதிரை திறன்னா சடனாக ஓடக்கூடிய அமைப்பு உண்டு. இன்றைக்கும் கோடான கோடியில் நீங்கள் கார் வாங்கினாலும் அதுக்கு ஹார்ஸ் பவர் தான் வரும், எலிஃபண்ட் பவர்னு வர்றதில்லை நடந்தது. அப்போ குதிரை சக்தியை பொருந்தியது அந்த நவகிரகம். ஏழுமலையான் வீட்டில் எங்கே இருக்குதோ, எங்கே கோவிந்தான்னு சொல்கிறானோ, எங்கே ஏழுமலையானை எண்ணி இருக்கிறானோ அவனுக்கு நான் சுத்தமான வெண்மை மனதோடு நான் நவகிரகம்டா, கடிவாளமில்லா குதிரையாக உன் வீட்டில் இருந்து ஓடிறேன்டான்னு ஒரு அமைப்பை கொடுப்பான். எனக்கு நவகிரகங்களால் தொல்லை ஏற்படக்கூடாதுன்னு சொல்வதற்கு தான் இந்த 7 குதிரை இந்த பொருந்தியது. ஆக ஏழுமலையானும் 7 குதிரையும் இந்த தலைப்பில் இந்த ஏழுமலையானை தொடர்ந்து வணங்குவோம். நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளை நீக்குவோம். மீண்டும் ஒரு சிறு விளக்கத்தை சொல்லி இந்த நிகழ்வில் காலதாமதப்படுத்தாமல் நிறைவு செய்கிறேன். நவகிரகங்கள் நவகிரகங்கள் சொல்கிறீங்களே, ஏழுமலையானுக்கும் நவகிரகத்துக்கும் தொடர்பு இருக்கிறப்போ எல்லா கிரகமும் போய் ஏழுமலையான்ட்ட பிரார்த்தனை பண்ணிச்சான். அதில் ஒருத்தர் சனி பகவானும் போய் நின்றாராம். பார்க்க போனவன் யார்? சனி. நான் பார்க்கிறவன் யார்? பலன் கொடுக்கவன் யார்? ஏழுமலையான், என் அப்பன். ஏழுமலையான் கேட்டாலாம், நீ வில்லகம் பிடிச்சவனே என்ன வேணும் உனக்கு அப்படின்னாராம். இல்லை, எல்லாத்துக்கும் கிரகத்துக்கும் ஒரு பலன் கொடுத்தீங்க, எனக்கு ஒரு பலன் கொடுங்க அப்படின்னா. இவன் எப்பயுமே வில்லகம் பிடிச்சவன் ஆனந்தாழ்வார் மாதிரி, அதனால ஒரு பலனை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி, நீ என்ன தருவன் ஏழுமலையான் சனி பகவானை பார்த்து கேட்டாராம். சனி பகவான் சொன்னாராம், என்னுடைய இதுக்கு யாரெல்லாம் உங்களோ என்னுடைய இந்த கிழமை என்னுடைய இதில் யாரெல்லாம் உங்களுக்கு உகந்த நேரத்தில் சாமி கும்பிட்றாங்களோ அவங்களுக்கு முற்றும் கெடுபலனை நீக்குவேன்னு சொன்னாங்க. அதனால தான் புரட்டாசி சனின்னு பேர். புரட்டாசி திருப்பதின்னு சொல்லலை, புரட்டாசி பெருமாள்னு யாரும் சொல்லலை, புரட்டாசி சனி கும்பிட்டாச்சான்னு தான் கேட்பாங்க. புரட்டாசி மாதம் சனி கும்பிட்டா ஏழரை சனி, அஷ்டம சனி, என்னை பிடிச்ச சனி, என் தலையில் இருக்கக்கூடிய சனி, நானே ஒரு சனி, எல்லா சனியும் ஓடி போயிருமா. இதை யார்? சனி பகவான் ஏழுமலையானுக்கு கொடுத்த அற்புதமான நிகழ்வு. இதை பற்றி மீண்டும் பெரிய நிகழ்வுல உங்களுக்கு விளங்க இருக்கிறேன்னு சொல்லி ஏழுமலையான் பொற்பாதத்தை வணங்கி இதை அறிந்தோ அறியாமலோ இதை பற்றி நிகழ்வு கொடுத்தவங்களை மீண்டும் அவங்கள பாதகத்தை சரணாதி அடைந்து தவறு இருந்தால் மன்னிப்புகள், வாதத்தில் பின்வாங்க மாட்டேன் என்று சொல்லி ஏழுமலையானும் ஏழு குதிரையும் உங்கள் அத்தனை பேர்த்துக்கும் அற்புதமான பலனையும் ஆற்றலையும் கொடுக்கட்டும் சொல்லி கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.